வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பணம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் வித்யா சுப்பிரமணியம் அவர்கள். கதைக்கு போலாமா? கடற்கரை சாலையில் வாகனங்களின் போக்குவரத்து குறைந்துவிட்டது. இரும்பு வாராவதியை கடந்து எம்ஜிஆர் சமாதியை கார் நெருங்கிய போது ஹெட்லைட் வெளிச்சத்தில் அந்த பெண்ணின் மேல் ஒரு வினாடி பட்டது. ஈ காக்காய் இல்லாத குளிர்கால கடல் பிராந்தியத்தில் இந்த பெண் தனியே எங்கு செல்கிறது என்று யோசித்தாள் மதுரா. டிரைவர், கொஞ்சம் வண்டியை நிறுத்து என்றாள். உழைப்பாளர் சிலை கடந்து வண்டி நின்றதும் இறங்கி அந்த பெண்ணை இலக்கு வைத்து பின்தொடர்ந்தாள். அவள் நினைத்தது சரியாய் போயிற்று. கடலின் வாசலில் மரணத்தை நாடும் முயற்சியில் ஈடுபட்டவளை சடக்கென்று பாய்ந்து பற்றி இழுத்தாள். பலார் என்று கன்னத்தில் ஒரு அறை விட்டாள். தற்கொலைங்கிறது கோழைத்தனம் தெரியுமா? பார்த்தா சின்ன பொண்ணா இருக்க, இதுக்குள்ள எதுக்கு இந்த முடிவு? செத்த உடலுக்கு உசுர் கொடுக்க மட்டும் இன்னும் எந்த விஞ்ஞானியாலும் முடியலங்கிற நிலையில இவ்வளோ அரிய உயிரை இந்த அலைகள் கையில ஒப்படைக்க துணிஞ்சிட்டே பைத்தியக்காரி. மதுரா அவளை இழுத்து கொண்டு வந்த வழியே நடந்தாள். அந்த பெண் விசும்பி விசும்பி அழுதபடி மதுரா இழுத்த இழுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் வந்தாள். ஏறு கார்ல என்றாள். டிரைவர் வயதானவர். ஏன் தாயி, ஏம்மா இப்படியெல்லாம் செய்கிறீங்க? இவங்க மட்டும் பார்க்கலன்னா என்றார் கவலையோடு. வழி முழுக்க அழுது கொண்டே வந்தவளை முதலில் நன்றாக அழுது ஓயட்டும் என்று விட்டுவிட்டாள். வீட்டுக்கு வந்து பாலை சுட வைத்து ஒரு டம்ளரில் நிரப்பி குடிக்க கொடுத்தாள். இப்ப சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? அந்த பெண் மேலும் விசும்பினாள். அருகில் வந்து ஆறுதலாய் கேசத்தை தடவி கொடுத்தாள். என்ன உன் அம்மா மாதிரி நினைச்சு சொல்லு. இன்னைக்கு இன்னும் நான் வந்த ட்ரெயின் நாலு மணி நேரம் லேட். அதுவும் நல்லதுக்கு தானே இப்பதான் தெரிஞ்சுது. நாளைக்கு உன்னை உடம்பு ஊறி போன பிணமாய் பார்க்கும்போது உங்க அம்மாவும் மற்றவங்களும் எவ்வளோ வேதனைப்படுவாங்கன்னு யோசிச்சு பார்த்தியா? இதுக்கா ஒருத்தி பத்து மாசம் உன்னை சுமந்து பெத்தா? தற்கொலை தான் நீ பிறந்த காரணம்னு தீர்மானம் பண்ணிட்டியா? என்னை மன்னிச்சிருங்கம்மா என்று பெருசாய அழுதாள். பரவாயில்ல சொல்லு. என் பேர் சத்யா. சின்ன வயசுலேயே அம்மா செத்து போயிட்டாங்க. அப்பாக்கு என்னோட சேர்த்து நாலு பொண்ணு. அப்பாவோட சொத்துக்கள் அத்தனையும் நாலு கல்யாணம் பண்ணியே தீர்ந்து போச்சு. நான் தான் கடைசி. என் கல்யாணத்துக்கு அவர் கொஞ்சம் கடனும் வாங்க வேண்டியதாக போச்சு. போன இடமும் மோசம்னு முதல்லயே தெரியாமல் போச்சு. புருஷன் நல்லவர் தான். அவருக்கும் அம்மா இல்லை. சின்ன வயசுலேயே செத்துட்டாங்களாம். பாட்டி தான் வளர்த்தாங்களாம்.
மாமியார் தான் படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என் விஷயத்தில் மாமியார் இல்லைங்கிற குறைய அவரோட பாட்டி தீர்த்துட்டாங்க. வரதட்சணையா பேரனுக்கு ஸ்கூட்டர் கேட்டாங்க. அப்பாவும் நல்ல இடமாச்சேன்னு ஸ்கூட்டர் கொடுத்தார். ஆனால் அப்பாவால் புது ஸ்கூட்டர் வாங்க முடியல. பழைய ஸ்கூட்டர் வாங்கி புதுசு மாதிரியே ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டார். ஆனால் ஆர்சி புக்கை வாங்கி பார்த்து மூஞ்சில விட்டெறிஞ்சா அவரோட பாட்டி. பழசு வாங்கிக்க எங்களுக்கு தெரியாதாக்கும், இதுக்கு எதுக்கு உங்களை கேட்கணும், போட்டிருக்கிற நகையாவது தங்கந்தானா இல்லை பித்தளையில மெருகு கொடுத்து ஏமாத்திட்டீங்களான்னு இளக்காரமாக சொல்லிட்டு என் நகைகளையெல்லாம் கழட்டி வாங்கி சோதிச்சு பார்த்தா. அப்பா ரெண்டாம் தரமும் மாட்டிக்கிட்டார். ஆனால் அவரே ஒருத்தர்கிட்ட ஏமாந்த விஷயம் அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுது. விலைக்கு வந்ததுன்னு அவர் வாங்கின ஒரு செயின் தங்கம் இல்லை, கவரிங்கை நம்பி வாங்கி ஏமாந்துட்டார்னு அப்பதான் அவருக்கே தெரிஞ்சுது. ஆனால் பாட்டி அதை ஒத்துக்கலை. அவ்வளோ பெரிய மனுஷனை நடு கூடத்தில் அவங்க பேசின பேச்சு காது கொடுத்து கேட்க முடியாது. பெண்ணை பெற்ற ஒரே காரணத்தினால கம்பீரமான எங்கள் அப்பா தலை குனிஞ்சு கண்ணீர் விட்ட அந்த காட்சியை இப்போ நினச்சா கூட எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும் போலத்தான் தோணுது. ஒழுங்கா எப்போ தர முடியுதோ அப்போ பொண்ணை கூட்டிட்டு வந்து விட்டா போதுன்னு அனுப்பிட்டாங்க. அதுவும் கல்யாணத்தன்னைக்கே. அப்பாவால் இந்த அதிர்ச்சியையும் அவமானத்தையும் தாங்க முடியல. போன வாரம் அவருக்கு இதாலேயே நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம். அதுக்கு மறுநாள் அப்பா செத்து போனார். அக்காக்களுக்கு அவங்க வீட்டில் பூரண சுதந்திரம் இல்லை. நீ மட்டும்தானா அக்காங்கிற மாதிரியே ஒவ்வொரு அக்காவோட மாமியாரும் பேச ஆரம்பிச்சா. அக்காக்களுக்கு எத்தனை நாளைக்கு பாரமாக இருக்க முடியும்? அவங்க இருக்கிற நிலையில நாலு பேரும் சேர்ந்து செய்யலைன்னா கூட பாட்டி கேட்கறத நிச்சயம் கொடுக்க முடியாது. என் எதிர்காலத்தை நினச்சி நினச்சி பார்த்தா ஒரே இருட்டாதான் தெரிஞ்சுது. என் புருஷனாவது என்னை வந்து சந்திப்பார்னு எதிர்பார்த்தேன். பாட்டிக்கு பயந்து அவரும் வரல. இனிமே நகையும் ஸ்கூட்டரும் எங்கேருந்து வரப்போறதுன்னு அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணவும் அவங்க தயாராயிட்டதா கேள்விப்பட்டேன். உலகமே என் கண்ணுக்கு ரொம்ப பயங்கரமாக தெரிஞ்சுது. தனியாக வாழறதுனால என் பெண்மைக்கு ஆபத்து நிச்சயம் ஏற்படுங்கிற பயம்தான் என்னை ரொம்ப ஆட்டி வச்சுது. தற்கொலை பண்ணிக்கிறது தான் சரின்னு தோணித்து. அக்கா வீட்டில் வச்சு என்னால் எதுவும் முடியாது. அதனால தான் பீச்சுக்கு வந்துட்டேன். நடு வழியில் கடலில் விழற வரைக்கும் எனக்கு யாராலேயும் எந்தவித கெடுதலும் வரக்கூடாதுன்னு அந்த ஒரு உதவியாவது எனக்கு செய்யின்னு வணங்குற தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டேன்.
அந்த தெய்வம்தான் என்ன அங்கே அனுப்பியிருக்கு. மதுரா லேசாய் சிரித்தாள். இதை பார் சத்யா, இது உன் வீடு. இனிமே நான் தான் உன் அம்மா, புரிஞ்சுதா? அந்த பாட்டியோட வரதட்சணை தாகத்தை உனக்காக நான் தீக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா இனிமே தாகமே எடுக்க விடாம செய்கிறேன். அதுவரை இனிமே இப்படி எந்த முடிவுக்கும் போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடு. மதுரா கை நீட்டினாள். அந்த கையில் தன் கண்ணீரால் சத்தியம் செய்தாள் அந்த பெண். சிரிக்கணும் இனிமே, உன் மூஞ்சியில அதுதான் இருக்கணும், புரிஞ்சுதா? பயமா இருந்தா என் ரூம்லயே என் கூட படுத்துக்கோ, இல்லைன்னா இந்த ரூம்ல படுத்துக்கோ. இல்லை, நான் உங்களோடையே படுத்துக்கிறேன் என்று அவளை கட்டி கொண்டாள் கோழி குஞ்சு மாதிரி. இவ்வளோ பயம் இருக்கிறவ என்ன காரியம் செய்ய துணிஞ்ச என்று அவள் மூக்கை திருகினாள் செல்லமாய். சத்யா கொடுத்த விலாசத்தை வைத்து வீட்டை தேடி கண்டுபிடித்தாள். எப்படி உள்ளே சென்று என்னவென்று விஷயத்தை ஆரம்பிப்பது என்று யோசித்து முதலில் ஏதாவது பழமாவது வாங்கி கொண்டு செல்வோம் என்று எதிரில் இருந்த கடைக்கு சென்று நல்ல பழமாய் ஒரு டஜன் வாங்கி கொண்டு திரும்பியவள் அதிர்ந்தாள். அந்த வீட்டிலிருந்து வருகிறவர், அவருக்கு பின்னால் வருபவள். மதுரா திகைத்தாள். இறுகி கிடந்த முடிச்சு ஒன்று தானாய் விடுபட்டது போல எல்லாம் விளங்கிவிட்டது அவளுக்கு. இவர்கள்தானா என்று சொல்லிக் கொண்டாள். இவர்களை உடனே இப்போது சந்தித்து பேசுவது நல்லதல்ல. இவர்களோடு என்னவெல்லாம் பேச வேண்டும் என்பதை தீர்மானம் செய்து கொண்டுதான் போக வேண்டும். கத்தி மீது நடப்பதைப் போல தோன்றியது மதுராவிற்கு. கத்தி தன் காலை வெட்டினாலும் பரவாயில்லை, ஆனால் சத்யாவின் கழுத்துக்கு ஆபத்தாய் முடிந்துவிடக்கூடாது. அது முக்கியம். யோசித்து செய்ய வேண்டிய விஷயம் இது. இப்படி நினைத்தவள் வந்த வழியே திரும்பி மெயின் ரோட்டில் நிறுத்தியிருந்த காரில் ஏறிக்கொண்டாள். அன்றைக்கு இரவு வெகுநேர தயக்கத்திற்கு பிறகு சத்யா கேட்டுவிட்டாள். நீங்க ஏன் தனியா இருக்கீங்கம்மா? உங்களுக்குன்னு யாரும் இல்லையா? அதான் துணைக்கு நீ வந்துட்டியே. மதுரா சிரித்தாள். இல்லை என்று இழுத்த சத்யாவின் கண்கள் ஒரு க்ஷணம் தன் கழுத்தின் மீது பட்டு திரும்பியதை கவனித்த மதுரா சிரித்து கொண்டாள். ஒரு வகையில நீயும் நானும் ஒன்றுதான் சத்யா. என்னை பொறுத்தவரை இந்த தாலி ஜஸ்ட் ஒரு அலங்கார பொருள். ஆனா அதே நேரம் இது இருக்கிறது எனக்கு கவசம் மாதிரியும் கூட. அதான் கழட்டாம இருக்கேன். அப்படின்னா சில பேரோட ஆசைகளை யாராலையும் திருப்தி பண்ணவே முடியாது. எங்க மாமியாரையும் அப்படித்தான். எங்க அப்பாவால திருப்தி பண்ண முடியல. அப்பா படுற கஷ்டத்தை என்னால தாங்க முடியல. ஒரு நாள் நீயும் ஒரு மனுஷியான்னு மாமியாரை எதிர்த்து கேட்டுட்ட, ஆத்திரத்தை அடக்க முடியாம. அந்த ராட்சசியும் அவ புள்ளையும் ராத்திரி பத்து மணி ஆச்சேன்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு துரத்தி கதவை சாத்திட்டாங்க. நான் பெத்த குழந்தையும் கொடுங்க, நான் போயிடுறேன்னு கதறினேன். பாவிங்க காதுலயே போட்டுக்கல.
உன் நிலைமைதான் எனக்கும் அன்னைக்கு. நான் சாகறதுக்கு முடிவு பண்ணலை, வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சேன். எங்க அப்பாக்கு நெஞ்சு வலி வரல, நெஞ்சுரந்தான் அதிகமாச்சு. விட்டு தள்ளுடா கழுதைங்களை, அப்பா இருக்கேன் உனக்கு, பயப்படாத. காலடியில கிடக்கிற மாணிக்கத்தை மிதிச்சுக்கிட்டு உயர பறக்கிற எச்சியலைக்கு ஆசைப்படுற ஜென்மங்கள் அதுங்க. உனக்கு எதுவுமே நடக்கலைன்னு நினைச்சுக்கோ. கஷ்டங்கள் ஒன்னொன்னும் மனுஷனை முன்னேற வைக்கும் படிக்கட்டுகள். இந்த படியில கால் வச்சு மேலே போடா, தூக்கிவிட நான் இருக்கேன்னு சொன்னவர் அவர். விட்ட படிப்பை திரும்ப தொடங்கினேன். நிறைய படித்தேன். வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சேன். அதோட சோசியல் சர்வீஸ்லையும் இறங்கினேன். திரும்ப கல்யாணம் பண்ணிக்கொண்டார் அப்பா. அது மட்டும் பிடிக்கல. பிடிக்கலைன்னா பயம்னு அர்த்தம் இல்லை. திரும்ப கல்யாணம், புருஷன், மாமியாருங்கிற அந்த சின்ன வட்டத்துக்குள்ள சிறைப்பட நான் விரும்பலை. வாழ்க்கைங்கிறது கல்யாணத்துல தான் பூரணமாகும்னு நான் நம்பலை. அதுக்கு மேலே ஒரு பொண்ணு சாதிக்க வேண்டிய விஷயம் ஏராளமாக இருக்கும்போது எதுக்கு திரும்ப அந்த சின்ன வட்டத்தில் சிக்கிக்கணும்னு தோணித்து. சமூக சேவை எனக்கு உற்சாகத்தையும் நிம்மதியும் கொடுத்தது. சம்பாதிச்ச காசுல பாதி எனக்கு, பாதி சமூகத்துக்குன்னு செலவிடுறதுல சுகம் தெரிஞ்சுது. அந்த சுகம் தெய்வத்தை நேரில் பார்க்கறதுக்கு சமானம். மதுரா சிரித்தாள். பிரமிப்போடு பார்த்தாள் சத்யா. கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஸ்வரூபத்தை உள்ளுக்குள் தரிசித்த போது இதன் முன்னே தான் தூசியாய் தெரிவது போல் உணர்ந்தவள் தான் செய்ய நினைத்த காரியம் கண்டு முதன் முதலாய் வெட்கப்பட்டாள். இந்த துணிச்சலும் தன்னம்பிக்கையும் ஏன் தனக்கு இல்லாமல் போயிற்று? நானும் உங்களை மாதிரியே இனிமே இருந்துடுறேனே என்றாள் சற்று நேர இடைவெளிக்கு பிறகு. மதுரா அவளையே ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு, பைத்தியம், பாதிக்கப்படுற எல்லா பொண்ணும் இந்த முடிவுக்கு வந்துட்டா எப்படி? உன் விஷயத்துல உன் புருஷன் நல்லவன்னு சொல்றியே, அந்த நம்பிக்கையில முயற்சி பண்ணுவோம். எல்லா வகையிலையும் நான் வாழறதுக்கு தான் முயற்சி பண்ணி எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிட்டேன். எல்லா கட்டமும் தாண்டி இனிமேலும் முடியாதுங்கிற ஒரு நிலையில தான் வாயை திறந்தேன். உன் விஷயத்துல இன்னும் நீ முயற்சி பண்ணவே இல்லையே. பேசாம தூங்கு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வாசலில் நிறுத்தியிருந்த ஸ்கூட்டரையும் தன் எதிரில் வைக்கப்பட்டிருந்த நகைகள், கற்றை கற்றையாய் ரூபாய் நோட்டுகள் எல்லாவற்றையும் வாய்ப்பிழக்க பார்த்தாள் பாட்டி. எதிரே நின்றிருந்த சத்யாவை நிமிர்ந்து பார்த்தாள். ஏதடி இதெல்லாம், எப்படி கொண்டு வந்த? ஒரு அம்மா கொடுத்தாங்க. அப்பாவால செய்ய முடியாததை தான் செய்யறதா வாக்கு கொடுத்தாங்க. அவங்க ஒரு சமூக சேவகியும் கூட.
இவ்வளோ செய்யறவங்களுக்கு ஒரு மரியாதைக்கு கூட வந்து உன்னை விட்டுட்டு போகணும்னு தோணலையாக்கும். சத்யாவின் குரல் கேட்டதும் மாடியிலிருந்து இறங்கி வந்த பிரபுவின் முகத்திலிருந்து துக்கமும் மகிழ்ச்சியும் பரவசமும் மாறி மாறி ஃப்ளாஷ் அடித்தன. பாட்டி, சத்யா தான் வந்துட்டாளே, நீங்க கேட்டதெல்லாம் வேற கொண்டு வந்திருக்காளே, இனிமேலாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க பாட்டி. சத்யா அதிர்ந்தாள். போடா உள்ள, டேய் கருணாகரா, இவனை இழுத்துண்டு போ உள்ள. இந்த பாருடி, இப்ப இதை விட நிறையவே என் பேரனுக்கு கிடைக்க போறது. கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை அமெரிக்காவுக்கு அனுப்ப போறார் அவன் மாமனார். உன் புருஷன் மேல உண்மையான அக்கறை இருந்தா அவன் வளர்ச்சிக்கு தடையா இருக்காம போய் சேரு. பாட்டி! சத்யாவின் குரலில் அழுகை எட்டி பார்த்தது. கடவுளே, நான் என்ன செய்வேன் என்ற பயம் மீண்டும் எட்டி பார்த்தது. அழாத சத்யா, நான் இருக்கேன் என்ற குரல் கேட்டு திரும்பினாள். வாசலில் கதவில் சாய்ந்தபடி மதுரா நின்றிருந்தாள். கருணாகரனும் பாட்டியும் அவளை கண்டு சிலையாய் நின்றார்கள். என்ன இன்னும் இவ உசுரோடு தான் இருக்காளான்னு பாக்குறீங்களா? இருக்கேன், நல்லாவே இருக்கேன். உங்களை விட சௌக்கியமா அமோகமா இருக்கேன். இந்த ஸ்கூட்டர், பணம், நகையெல்லாம் நான் கொடுத்தனுப்பினதுதான். சாதாரணமா ஒரு பெண்ணுக்கு அம்மா தான் சீர் செய்வா. இவளுக்கு அவளோட மாமியார் நான் கொடுக்கறேன் சீர். அன்னைக்கு எங்க அப்பாவால எனக்கு கொடுக்க முடியாததை இன்னைக்கு வாழ துடிக்கிற இரண்டு இளம் உள்ளத்துக்காக இவளுக்கு நான் கொடுக்கறேன். அவங்களையாவது வாழ விடுங்க. சத்யா திடுக்கிட்டாள். கடவுளே, கடவுளே, இது என்ன புது கதை? இவள் எனக்கு எவ்வளவு அழகாய் தெய்வம் என்னை அவளிடம் சேர்த்திருக்கிறது. தெய்வம் இல்லை என்று சொல்லும் மனிதர்களையெல்லாம் கூப்பிட்டு இதை சொல்லி அழ வேண்டும் போல் இருந்தது சத்யாவுக்கு. மாடியிலிருந்து பார்த்த பிரபுவின் கண்களின் திகைப்பு, பரவசம். அம்மாவா? இவள்தான் என் அம்மாவா? அப்பப்பா, என்ன ஒளி, என்ன அன்பு இவள் முகத்தில். அதனால்தான் இவர்களோடு வாழ முடியவில்லையோ? சாக்கடையில் வாழ வேண்டிய கொசுவல்லவா நான் என்றுதான் இவர்களை பிரிந்து போனாளா? இவளோடு இருந்திருந்தால் நான் எப்படி வளர்க்கப்பட்டிருப்பேன்? பிரபுவுக்கு அழுகை வந்தது. பாய்ந்து இறங்கி மதுராவிடம் வந்தவன் பாதி வழியில் திகைத்து நின்றான். கையில் கத்தியோடு அப்பா. உள்ள போடா, ஒரு அடி நீ முன்னால வச்ச நான் குத்திண்டு செத்து போயிடுவேன். பிரபு வலவலத்து போய் நின்றான். பணத்தையும் நகைகளையும் மதுராவை நோக்கி எறிந்தார். இன்னும் உன் திமிரு அடங்கலையே சிறுக்கி மகளே, உன் காசு எதுவும் இங்க இருக்கக்கூடாது, போ, போயிடு. இதெல்லாம் நீ ஒழுங்காவா சம்பாதிச்சிருப்ப? எத்தனை பேரோட இருந்தியோ யாருக்கு தெரியும்? சத்யா கரங்களால் காதை மூடிக்கொண்டாள். அதற்கெல்லாம் மதுரா அயரவில்லை. இதையெல்லாம் எதிர்நோக்கித்தான் வந்தாள். படிக்கட்டில் நின்ற பிரபுவை பார்த்தாள்.
பிரபு, உங்க அம்மாவுக்கு கிடைச்ச வாழாவெட்டிங்கிற பட்டம் உன் பெண்டாட்டிக்கும் கிடைக்கணுமா? என் ரத்தமும் கொஞ்சம் உன் உடம்புல ஓடித்துன்னா உங்க அப்பா கிழிச்ச கோட்டை தாண்டி வாடா கண்ணா. பிரபுவின் உடம்பு செழித்தது. ஒரு படி இறங்கினான். நில்லு பிரபு, இறங்கி வந்தா உங்க அப்பனை உசுரோட பார்க்க மாட்டேன். அப்படியெல்லாம் குத்திண்டு சாகிறவர் இல்ல பிரபு அவர். உசுர் மேல ஆசை இல்லாதவனுக்கு பணம் காசு மேலும் ஆசை இருக்காது. ஆனா இவருக்கு காசு பண ஆசை குறைய இன்னும் ஒரு ஜென்மம் ஆகும். பயப்படாம அம்மா கிட்ட வாடா கண்ணா. பிரபு அடுத்த படி இறங்கினான். பிரபு, உன்னை வளர்த்தவன் நான். அவ ஓடுகாலி, ஒழுக்கம் கெட்டவள். அவளோடைய நீ போக போற? அந்த வார்த்தை தான் பிரபுவை நிலைகுலைய செய்தன. இப்படிப்பட்ட அப்பன் இருப்பதை விட குத்தி கொண்டு சாவதே மேல் என்று தோன்ற விடுவிடுவென்று கீழே இறங்கி அவரை கடந்து மதுராவிடம் வந்து பாய்ந்து அணைத்து கொண்டான். சத்யா ஆனந்த கண்ணீரை துடைத்து கொண்டு மாமனாரை திரும்பி பார்த்தாள். பேயறைந்தவர் போல நின்றிருந்தார். என்னப்பா குத்திக்கலையா என்றான் பிரபுவும் திரும்பி பார்த்து. பல்லை கடித்தபடி கத்தியை கீழே போட்டார். நான் ஏண்டா சாவணும்? உன்னை எப்படி திருப்பி வரவழைக்குங்கிறது எனக்கு தெரியும். உங்களால அது முடியாதுப்பா, வாங்கம்மா போகலாம். ஒரு கையால் அம்மாவையும் மறு கையால் மனைவியையும் அணைத்து கொண்டு வெளியே நடந்தான் மதுராவின் மகன். ஸ்கூட்டரும் பணமும் நகைகளும் கைகொட்டி சிரித்தன கருணாகரனையும் பாட்டியையும் பார்த்து. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. இவங்க கதை எப்போவுமே நல்லா தான் இருக்கும். எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க.